வணக்கம். பாட்டிச் சொல்லை தட்டாத பேரன் உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகள் பெயரை பிறப்புச் சான்றில் இல்லாமல் இருக்குமே ஆனால் அதை இணைத்து கொள்ளலாம். அதற்கான கால அளவு எவ்வளவு, எத்தனை நாட்கள், எத்தனை மாதம் இருக்கிறது என்பதை பற்றிய விவரங்களை பார்க்கலாம் வாங்க. ஆகஸ்ட் 2024 6ஆம் தேதியில் சென்னையில் செய்தித்தாளில் வெளியிடப்பட்டவை தான் இவை. இது பொது சுகாதாரத்துறையுடைய இயக்குனர் அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்கிறேன். பிறப்பு சான்றிதழில் பெயரை சேர்க்காதவர்களுக்கு டிசம்பர் 31ஆம் தேதி வரை அவகாசம். பொது சுகாதாரத்துறை தகவல். சென்னை, ஆகஸ்ட் 6. பிறப்புச் சான்றிதழில் பெயரை சேர்க்காதவர்கள் வரும் டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பெயரை சேர்த்து கொள்ளலாம் என பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. குழந்தை பள்ளியில் சேர, வாக்காளர் அடையாள அட்டை பெற, வயது குறித்து ஆதாரம் காட்ட, ஓட்டுநர் உரிமம் பெற, கடவுச்சீட்டு மற்றும் விசா உரிமம் உள்ளிட்டவற்றுக்கு பிறப்புச் சான்றிதழ் ஒரு முக்கிய ஆவணமாக உள்ளது. குழந்தையின் பெயரை பதிவு செய்தால் மட்டுமே அது முழுமையான பிறப்புச் சான்றிதழ் ஆகும். அவ்வாறு பிறப்புச் சான்றிதழில் 15 ஆண்டுகளாக பெயரை பதிவு செய்யாதவர்கள் பெயரை பதிவு சான்றிதழில் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சுகாதாரத்துறை இணை மற்றும் துணை இயக்குநர்களுக்கு பொது சுகாதாரத்துறை இயக்குனர் செல்வ விநாயகம் அனுப்பியுள்ள சுற்றறிக்கை: பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர்களின் பிறப்புச் சான்றிதழில் பெயரை விடுபட்டிருந்தால் அது குறித்து பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவித்து பெயரை சேர்ப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெற்றோர் மற்றும் பாதுகாப்பாளரின் கையொப்பமிட்ட படிவம் பெற்று பெயரை சேர்க்கலாம். பிறப்புச் சான்றிதழில் குறித்து எதிர்காலத்தில் மாணவர்களுக்கு ஏற்படும் சிரமங்களை விளக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த ஆண்டுக்குள் பெயரை சேர்க்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மாணவரின் முழு பெயரை சேர்க்கலாம் அல்லது பெயரில் சில எழுத்துக்கள் திருத்தம் செய்ய வேண்டும் என்றாலும் அந்த திருத்தத்தையும் மேற்கொள்ளலாம். தேவைக்கு ஏற்ப இதற்காக சிறப்பு முகாம் நடத்தலாம். இவ்வாறு கூறியுள்ளார். இந்த செய்தித்தாளில் இதை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா எண்ணற்ற பிரச்சனைகளை சந்தித்திருக்கக்கூடியவங்க என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தெரிவிக்கப்பட்டதின்படி என்னால் சில உதவிகள் அவர்களுக்கு சொல்லப்பட்டு அதன் மூலம் செய்யப்பட்டு சான்றுகளும் பெறப்பட்டிருக்கிறது. அதை பற்றின விஷயங்களையும் சொல்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது 1950ஆம் ஆண்டில் ஒருவர் பிறந்திருக்கிறார். அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய என்னுடைய மகளை பார்ப்பதற்காக விசா வாங்குவதற்காக செல்கிறார். அமெரிக்காவுடைய தூதரகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இடத்துல போய் அவர் கேட்கின்ற போது உங்களுடைய பிறப்புச் சான்று இருக்குமே ஆனால் தங்களுக்கு விசா வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் அவருடைய பிறப்புச் சான்றையும் அவர் தேடி கண்டுபிடித்து விட்டார். அதை எடுத்துகிட்டு போய் காட்டும் போது இந்த பிறப்புச் சான்றில் உங்களுடைய பெயர் பதிவு செய்யப்படாமல் இருக்கிறது, அந்த பெயரை பதிவு செய்து எடுத்து வரும் பட்சத்தில் உங்களுக்கு விசா வழங்கப்படும் என்று மறுபடியும் மறுக்கப்படுகிறது. அதுக்கடுத்தது என்ன பண்ணுறாரு, தன்னுடைய பெயரை பதிவு செய்வதற்காக வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போகிறாரு. வட்டாட்சியர்கிட்ட போய் கேட்கின்ற பட்சத்தில் வட்டாட்சியர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு உண்டான அதிகாரம் எனக்கு இல்லை என்று சொல்கிறார். அதுக்கடுத்தது அவர் ஆடியோ கிட்ட போகிறாரு. ஆடியோவும் இது சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு சரியான தீர்வு சொல்லலை. ஆகையால் என்ன பண்ணுறாருன்னா, இதை பற்றி குழப்பமாகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு என்னுடைய யூடியூப் சேனலில் பார்க்கப்பட்டு எனக்கு தொலைபேசி மூலமாக தொடர்பு கொள்கிறார். உடனடியாக அவருக்கு இந்தந்த இடத்துக்கு என்னென்ன துறைகளுக்கெல்லாம் நீங்கள் மனு கொடுக்கணுமோ அந்த அந்த மனுவெல்லாம் கொடுத்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு திங்கள் தின கோரிக்கை மனுவும் வைங்கன்னு சொல்லியிருந்தேன். அதன்படி நான் கூறியவாறு அவர் மனுவும் அளித்தார். அதன் அடிப்படையில் உங்களுக்கு அதற்கும் தீர்வு கிடைக்கவில்லை எனில் என்னுடைய தொலைபேசி எண்ணை கொடுத்து அவங்கள்ட்ட பேச சொல்லுங்கள், இல்லை என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கக்கூடிய வீடியோவை அவரிடம் காமியுங்கள், அதில் அரசாணைகளை இணைத்துள்ளேன், அதை அவர் படித்து பார்த்தார்கள் என்றால் அவர்களுக்கு புரியும் என்று கூறியிருந்தேன். அது அந்த அடிப்படையில் அவர் 8ஆம் தேதி அவர் வந்து அவருடைய பிறப்புச் சான்றில் பெயரை சேர்த்து கையொப்பமிட்டு வட்டாட்சியர் அவர்களால் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்ததும் ஒரு பிரச்சனை உருவாகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிறப்புச் சான்றில் இருக்க முடி விசாவில் பிறந்த தேதியை அவங்க பதிவு செய்து விடுவார்கள். ஆனால் அதற்கு முன்பு அவர் பள்ளி சான்றில் உள்ள தேதி தான் அவர் பாஸ்போர்ட்டில் இருக்கிறது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாஸ்போர்ட்டில் ஒரு பிறந்த தேதியும் உங்களுடைய பிறப்புச் சான்றில் ஒரு பிறந்த தேதியும் உள்ளது, ஆகையால் உங்களுக்கு விசா வழங்கப்படாது, ஆகையால் நீங்கள் போயிட்டு இதுக்குரிய தேதியை திருத்தம் செய்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அது சம்பந்தமாகவும் அவர் என்னிடம் பேசினார். இது சம்பந்தமாக நீங்கள் திருத்தம் மேற்கொள்வதற்கு கல்வித்துறையுடைய இயக்குனருக்கும் பொது சுகாதாரத்துடைய இயக்குனருக்கும் வருவாய் நிர்வாக ஆணையருக்கும் முதலமைச்சருக்கும் ஒரு கடிதம் அனுப்ப வேண்டியிருக்கும். அது சம்பந்தமாக அதை அனுப்பி அதையும் திருத்தம் மேற்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுடைய ஸ்கூல் டிசிலேயோ மார்க் ஷீட்லேயோ ஏதேனும் திருத்தம் மேற்கொள்ள வேண்டுமே ஆனால், இந்த பிறந்த தேதிகளை எப்படி திருத்த வேண்டுமே ஆனால் அது சம்பந்தமான வீடியோவும் என்னுடைய சேனலில் பதிவு செய்திருக்கிறேன். அதில் அதுக்கு உண்டான அரசாணைகளையும் சுற்றறிக்கைகளையும் நான் அதில் இணைத்திருக்கிறேன். என்னுடைய வீடியோவில் நீங்கள் போயிட்டு முழுமையாக பார்த்தீங்கன்னா ஆனால் என்னுடைய சேனலில் அனைத்து விஷயமான பிறப்பு இறப்பு வாரிசு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இது போன்ற வீடியோக்களை பதிவு செய்வது உங்களுக்கு பிடித்திருக்கும் என்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் இதை செய்கின்ற போதுதான் எனக்கு உற்சாகத்தை வரவைக்கும். அதன் அடிப்படையில் உங்களுக்கு எண்ணற்ற தகவல்களை என்னால் பதிவு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக்கொண்டு நன்றி கூறி முடிக்கிறேன்.